அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். நாம் வந்துட்டு இது வரைக்கும் வந்துட்டு புஷ் பெப்பர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீப்பர், இதெல்லாம் பனியூர் வெரைட்டி. இந்த பக்கத்தில் வந்து காமிக்கணும். ஒரு இலைக்கும் அடுத்த இலைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க 15 அடிக்கு மேலே தான் வந்து மிளகு வந்து பிரி இறக்கும், 15 அடிக்கு கீழே வந்துட்டு மிளகு பிரி இறக்காதும்பாங்க. இப்போ நீங்கள் உயரம் பார்த்தீங்கன்னா தெரியும், 3 அடி உயரத்தில் இது வந்துட்டு மரம் கிடையாது, இதுக்கு ஒரு சப்போர்ட் கிடையாது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கூண்டு. இது வந்துட்டு இந்த ரோட் சைடில் மரங்கள் வைக்கும்போது இந்த கூண்டு வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கூண்டு வச்சு கூண்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா கொடி வரும். இந்த இருக்கு இல்லைங்களா, இங்கே பாருங்கள். இது உங்களுக்கு மிளகு பிரி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அடியிலே இறக்கும். புஷ் பெப்பரோட கம்பேர் பண்ணும்போது இது போல் வந்துட்டு நாம் கூண்டு செட் பண்ணி நீங்கள் அப்படியே சுற்றிலும் காமிங்க, கிட்டத்தட்ட ஒரு 500 பூவுக்கு மேலே இப்போ இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா பனியூர் 1, பனியூர் 2 ஆரம்பித்து பனியூரில் 11 வெரைட்டி வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம பனியூர் ரிசர்ச் ஸ்டேஷன்லேயே வந்து நாம் வந்து இருக்கிறோம். இப்போ இதெல்லாம் கூண்டு மெத்தடு. மரம் வளர்த்தா தான் வந்துட்டு மிளகு சாகுபடி பண்ண முடியும், 15 அடிக்கு மேலே தான் மிளகு சாகுபடி பண்ண முடியும், அதுக்கு வந்துட்டு 3 வருஷத்துக்கு மேலே ஆகும், 4 வருஷத்துக்கு மேலே தான் அறுவடை எடுக்க முடியும். அதெல்லாம் இன்னைக்கு கிடையாது. நடவு பண்ணி 1.5 வருஷம் 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது போல் கண்டினியூவாக வந்து நம்ம வந்து மிளகு பிரியை வந்து எடுக்கலாம். இது ஒரு செடியில் இல்லை, நீங்கள் அப்படி பாருங்கள். இதெல்லாம் வெறும் காஞ்ச கொம்பு, வெறும் காஞ்ச கொம்பு ஒரு சப்போர்ட்டுக்காக அந்த கூண்டுக்குள்ளே வந்து வச்சிருக்குது. இந்த காஞ்ச கொம்பில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக உங்களுக்கு வந்து மிளகு வந்து பிரி வந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும். இது வந்துட்டு சீசனபிள் கிடையாது. இது போல் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு புஷ் பெப்பர் மாதிரியே வந்துட்டு கிரீப்பரை நீங்கள் வந்து டெவலப் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கண்டினியூவாக வரும். ஒரு இலைக்கும் இப்போ எப்படி புஷ் பெப்பரில் எப்படி வருமோ அதே மாதிரி ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கும் இடையில பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக பார்த்தீங்கன்னா பிஞ்சுகள் வந்து தொடர்ச்சியாக வந்து பூ வந்து இறக்கிட்டே இருக்கும். அப்படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேலே காமி, எவ்வளோ ஓப்பன் ஸ்பேஸில் வந்துட்டு இது வந்து சாகுபடி பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இதுலையும் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு மரம் ஒரு செடிக்கு விடாமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா மிளகு பிரி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதனுடைய மொத்த உயரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
Distance.
ஒரு கூண்டுக்கும் இன்னொரு கூண்டுக்கும் 5 அடி தான் வித்தியாசம். இப்போ நீங்கள் அங்கே பார்த்தீங்களா அது சின்ன கூண்டு, இதுவே பார்த்தீங்கன்னா பெரிய கூண்டு, பெரிய சைஸ் கூண்டில் வச்சுருக்கு. எப்படி இதனுடைய உயரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து இப்போ 160 சென்டிமீட்ரு, கிட்டத்தட்ட 150 சென்டிமீட்ரு, 5 அடிக்குள்ளே 4 அடி 3 அடியிலே பார்த்தீங்கன்னா மிளகு வரும். கீழே தரையிலேருந்து ஒரே அடி 1.5 அடியிலே பார்த்தீங்கன்னா மிளகு பிரியா இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு இருக்க நாட்டு ரகங்கள் தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு 15 அடிக்கு மேலே தான் போகும், மரத்துக்கு மேலே போகும், 20 அடிக்கு போயிடும், 30 அடிக்கு போயிடும். அதுலேருந்து நமக்கு வந்து மிளகு வந்து அறுவடை எடுக்க ஆள் வேணும் செய்யணும். அதெல்லாம் இன்னைக்கு கிடையாது. மரமே நட தேவையில்லை. மரமே நடாமல் கூண்டு மெத்தடில் நாம் மிளகு வந்து அறுவடை எடுக்க முடியும். சாதாரணமாக இந்த ஒரு புஷ்ஷில் மட்டும் இந்த கொடி மிளகு மூலியமாக வருஷத்துக்கு ரொம்ப ஆவரேஜாக உங்களுக்கு ட்ரையே பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ எடுக்கலாம். அப்போது க்ரீன் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 11 கிலோ பச்சை மிளகு வந்து எடுக்கலாம். நம்ம ட்ரை பெப்பர் வந்து 3 கிலோ எடுக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு ஒரு கிலோ மிளகு போன வருஷம் 600 ரூபா 650 ரூபாய்க்கு விற்றது. இந்த வருஷம் 750 ரூபாய்க்கு போயிருச்சு. கிட்டத்தட்ட இந்த ஒரு புஷ்ஷில் மட்டும் நாம் 2000 ரூபா எடுக்கலாம். இது வந்து 6 அடிக்கு ஒன்று, கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 1000 மரங்கள் வந்து சாகுபடி பண்ணலாம். இது ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சமாவது, அதாவது வெயிலும் வேணும், 70 விழுக்காடு வெயிலும் 30 விழுக்காடு நிழல் இருந்தாலே வந்து போதுமானது. நான் மேற்கொண்டு இது போல் மிளகு பற்றின சாகுபடியை, ரொம்ப எளிமையான சாகுபடியை, ரொம்ப எல்லா விவசாயிகளும் இன்றைக்கி வந்து ஈஸியஸ்ட்டு கல்டிவேஷன் எப்படி பண்ணுறது, புஷ் பெப்பரை இவ்வளோ ஷார்ட் வெரைட்டியில் எப்படி கொண்டு வரது அப்படிங்கிற பற்றி வீடியோவை நாம் தொடர்ச்சியாக பதிவிடுவோம். இது போல் செடிகள் வேணும்னா நீங்கள் uzhavi organization நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். மேற்கொண்ட தகவல்களுக்கு நீங்கள் எப்பொழுது வேண்டாம் ஆர்கனைசேஷனை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.